அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தெகிடி படத்தின் மூலம் அறிமுகமாகி கதாநாயகனாக பல படங்களில் வெற்றி படமாகவே அமைச்சிக்கிட்டு வர அசோக் செல்வன் தற்போது புதிய படத்தில் நடிக்க இருக்காரு. இந்த படத்தில் யார் ஹீரோயினாக நடிக்க இருக்கிறாங்க என்பதை பற்றியும் அவர் நடித்த படத்தின் சுவாரஸ்யமான சில கதாபாத்திரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். அதனால் வீடியோவில் எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தெகிடி திரைப்படத்தின் மூலமே தமிழ் சினிமாவில் கதாநாயகனாக தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டவர் அசோக் செல்வன். இவர் பார்த்தோம்னா இதை தொடர்ந்து தான் பல வெற்றி திரைப்படங்களை நடிச்சும் வெற்றி அடைந்திருக்காரு. போர் தொழில் திரைப்படத்தில் அசோக் செல்வனுக்கு மிகப்பெரிய வரவேற்பு பெற்றுச்சுன்னு சொல்லலாம். கடந்த ஆண்டு வெளியான ப்ளூ ஸ்டாரும் எமக்கு தொழில் ரோமன்ஸ் திரைப்படங்களுமே மக்களிடையே வரவேற்பு பெற்றிருந்துச்சு. தென்னிந்தியாவில் திரையுலகில் முன்னணி நடிகர்களை ஒருவராக இருக்கக்கூடியவர் தான் நடிகை கீர்த்தி சுரேஷ் சொல்லலாம். அந்த வகையில தான் இவர் தமிழில் ரஜினி முருகன், பைரவா, சண்டைக்கோழி 2, மாமன்னன் போன்ற படங்களை நடித்து மிகப்பெரிய வெற்றியை அடைஞ்சாங்க. தற்போது இவர் தமிழ் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி உள்ளிட்ட பல மொழிகளில் நடித்து மக்களினுடைய கவனத்தை ஈர்த்து வராங்க. கடந்த ஆண்டு பார்த்தோம்னா இவருடைய நடிப்பில் வெளியான பேபிஜான் படம் மூலம் இந்தி திரையிலையும் அறிமுகமாயிருக்காங்க. தமிழில் வெளியான ராகு தத்தா திரைப்படம் திரையரங்கில் போதிய வரவேற்பு பெறலைனாலும் ஓடிடி திரைப்படத்தில் கொண்டாடப்பட்டதுன்னு சொல்லலாம். அடுத்ததாக தான் கன்னி வெடி, ரிவால்ஸ் ரீட்டா போன்ற படங்களை கைவசம் வச்சிருக்காங்க கீர்த்தி சுரேஷ். இந்நிலையில தான் பார்த்தோம்னா கீர்த்தி சுரேஷ் அவரவருடைய அடுத்த திரைப்படத்தில் அசோக் செல்வனுடன் இணைந்து நடிப்பதாகவும் தகவல் வெளியே இருக்குது. அதன்படி தான் குட் நைட், லவ்வர் ஆகிய படங்களை தயாரித்த மில்லியன் டாலர் ஸ்டுடியோஸ் நிறுவனம் அசோக் செல்வனுடைய நடிப்பில் உருவாகும் புதிய படம் ஒன்றில் தயாரிக்க போவதாகவும் அந்த படத்தில் தான் அசோக் செல்வனுக்கு ஜோடியாக கீர்த்தி சுரேஷ் நடிக்க இருப்பதாகவும் சொல்லப்படுது. இது குறித்த மற்ற விவரங்களும் அதிகாரப்பூர்வமான தகவலும் விரைவில் வெளியாகும்னு சொல்லப்படுறது. அசோக் செல்வன் நடிப்பில் கடந்த ஆண்டு வெளியான படம் தான் தொழில் ரொமான்ஸ். இந்த திரைப்படம் பார்த்தோம்னா வெளியானது கலவையான விமர்சனங்களை பெற்றிருந்துச்சாம். இதை தொடர்ந்து தான் தற்பொழுது அசோக் செல்வன் 29வது படத்தில் நடிக்க இருக்கிறதாகவும் அதற்கான பூஜையும் நடைபெற்றுச்சு. அறிமுக இயக்குனரான கார்த்திகேயன் ராமகிருஷ்ணன் இந்த படத்தை இயக்க இருக்காங்க. இந்த படத்தினுடைய கதையை போர் தொழில் இயக்குனரான விக்னேஷ் ராஜா எழுதியிருக்காங்களாம். படத்தின் கதாநாயகியாக ஸ்டார் திரைப்பட கதாநாயகி பிரீத்தி முகுந்தன் நடிக்க இருக்காங்க. இந்த படத்தை தொடர்ந்து தான் அசோக் செல்வன், அபிநயா செல்வம் இணைந்து ஹாப்பி ஹாய் பிக்சர்ஸ் நிறுவனத்தின் கீழே தயாரித்திருக்காங்க. படத்தை பற்றி கூடுதல் தகவல்கள் விரைவில் வெளியாகணும் எதிர்பார்க்கப்படுது. செல்வன்னாவே திரைப்பட நடிகர்னு சொல்லலாம். சூது கவ்வும், பீட்சா 2, வில்லா, தெகிடி போன்ற திரைப்படங்களை நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அசோக்கினுடைய 8 நவம்பர் 1989 அன்று தான் தமிழ்நாட்டில் ஈரோட்டில் பிறந்திருக்காராம். தனது 3 வயதிலே சென்னைக்கு இடமாறி இருக்காங்க.
சினிமாவில் பார்த்தோம்னா இது என்ன மாயம் படத்தின் மூலமே அறிமுகமான கீர்த்தி சுரேஷ் வந்து நடிகை திலகம் படத்திற்காக தேசிய விருது வென்றிருக்காங்களாம். தமிழ், தெலுங்கு பிஸியாக இருந்த கீர்த்தி சுரேஷ் வந்து இந்தி மொழி படங்களையும் நடித்து வராங்க. இப்படி பிஸியாக வலம் வந்து கொண்டிருக்கும் கீர்த்தி சுரேஷ் பார்த்தோம்னா 15 ஆண்டுகளாகவே காதலித்து வந்து கேரளாவை பூர்வீகமாக கொண்ட துபாயைச் சேர்ந்த தொழிலதிபர் ஆண்டனி தட்டிலா என்பவரை திருமணம் செய்து கொண்டாங்க. இதைத் தொடர்ந்து தான் நடைபெற்ற விழாக்களை கழுத்தில் தாலியுடன் வலம் வந்துட்டு இருக்காங்க. நிலையில பார்த்தோம்னா தற்போது கீர்த்தி சுரேஷ் வந்து நெட்ஃப்ளிக்ஸ் தளத்திற்காக எடுக்கப்பட்ட வெப் தொடரில் கதாநாயகியாகவும் நடிச்சிருக்காங்களாம். கீர்த்தி சுரேஷும் ராதிகா ஆப்தேவும் நடித்துள்ள தொடருக்கு பார்த்தோம்னா அக்கான்னு பெயர் வச்சிருக்காங்க. வெப் தொடரை தாம் ராஜ் எழுதி இயக்கியிருக்காராம். இத்தொடரில் தான் டீசர் வெளியாகி ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்று வந்துச்சு. நெட்ஃப்ளிக்ஸ் தளத்தில் வெளியான இந்த அக்கா டீசரில் கீர்த்தி சுரேஷ் வித்தியாசமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பதை நாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இவர் நடித்த படம் தான் சனக்காயுதம். இந்த படத்தில் இவரது கதாபாத்திரமும் நடிப்பும் பேசப்பட்டுச்சு. தற்போது தெலுங்குல நானியுடன் தசரா படத்தில், தமிழில் உதயநிதியினுடன் மாமன்னன் படத்திலையும் நடிச்சிருந்தாங்க. தசரா திரைப்படம் பார்த்தோம்னா வெளியான போது இணையதளத்தில் மிகவும் பிரபலமானுச்சு. அந்த பதிவிற்கு நடிகை கீர்த்தி சுரேஷ் வந்து மிகவும் பிடித்த காட்சி ஒன்றை குறிப்பிட்டிருந்தாராம். பதிவு படத்தில் மீதான எதிர்பார்ப்பை அதிகரித்துள்ளதாக ரசிகர் பலரும் பேசி வராங்க. கீர்த்தி சுரேஷ் பார்த்தோம்னா தமிழில், தெலுங்கு, மலையாளம் உள்ளிட்ட மொழிகளில் நடிச்சிருக்காங்க. 2000ங்களில் குழந்தை நட்சத்திரமாகவும் அறிமுகமாயிருக்காங்க. 2013ஆம் ஆண்டில் கீதாஞ்சலி எனும் மலையாள திரைப்படத்தின் மூலமாக கதாநாயகியாக அறிமுகமானாங்க. ஆனால் தமிழில் பார்த்தோம்னா விக்ரம் பிரபுவுடன் நடித்த இது என்ன மாயம் திரைப்படத்தில் நடிச்சிருந்து தமிழையும் அறிமுகமாயிருக்காங்க. கீர்த்தி சுரேஷ் பார்த்தோம்னா 1992 தான் அக்டோபர் 17ஆம் தேதி நாளில் சுரேஷ்குமார் மேனகா ஆகியோருக்கு சென்னையில் பிறந்திருக்காங்க. இவருடைய தந்தை வந்து மலையாளம், தாயார் வந்து தமிழ் ஐயங்கார். கேரள மாநிலமும் திருவனந்தபுரத்தில் உள்ள கேந்திரிய வித்யாலய பள்ளியில் பள்ளி படிப்பை முடிச்சிருக்காங்க. கீர்த்தி சுரேஷ் பார்த்தோம்னா சிறந்த அறிமுக நடிகைக்கான ஏசியன் நெட் விருதை கீதாஞ்சலி படத்திற்காக வென்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தென்னிந்திய சர்வதேச திரைப்பட விருது வந்து கீதாஞ்சலி படத்திற்கு வென்றிருக்காங்க. சிறந்த நானா திரைப்பட விருது வந்து கீதாஞ்சலி படத்திற்கும், வயலார் திரைப்பட விருது வந்து கீதாஞ்சலி ரிக் மாஸ்டர் படத்திற்காக வென்றிருக்காங்க. 2018ஆம் ஆண்டில் தான் சிறந்த நடிகைக்கான தேசிய விருதை மகாநதி என்ற தெலுங்கு திரைப்படத்திலையும் பழம்பெரும் நடிகை காவி சாவித்திரியின் பாத்திரத்தை நடித்ததற்காக வழங்கப்பட்டுச்சாம். 15 வருட காதலத்துக்கு பிறகுதான் கீர்த்தி தனது நீண்ட கால காதலரான அந்தோணி தண்டிலை 2024 டிசம்பர் 12ஆம் தேதி வந்து கோவாவில் பாரம்பரிய தமிழ் பிராமண முறைப்படி கிறிஸ்துவ முறைப்படியும் திருமணம் செய்து கொண்டாங்களாம். இவரது குடும்பம் பார்த்தோம்னா கேரளாவின் கொச்சியில சேர்ந்திருக்கு தான். ஒரு பொறியாளர் மற்றும் தொழிலதிபராக இருக்கிறாரு. கேரளாவில் உள்ள உல்லாச விடுதிகளை சொந்தமாக வைத்திருப்பாரா.
ஆஸ்பரஸ் இன்டோ செல்ஃப் யூசஸ் கட்டுப்பாடு வரையறுக்கப்பட்ட நிறுவனத்தின் இணை இயக்குநராக பணியாற்றி வராங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா அசோக் செல்வன் நடிப்பில் அடுத்ததாக வெளிவர இருக்கும் படங்களை நாம் பார்க்கலாம். ஜாக் படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. இது எந்த படத்தை யார் இயக்கியிருக்காங்கன்னா பிரசாந்த் பாண்டியராஜ் இயக்கத்தில் ஜூலை 2025 வெளியாக இருப்பதாக சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்தோம்னா விக்ரம் ஸ்ரீதரன் இயக்கத்தில் ரெட்ரான் படத்தில் நடிச்சிருக்காங்க. இது பிப்ரவரி 2026ஆம் ஆண்டு தான் வெளியாகுமா. அதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா பிப்ரவரி 2026 நிர்மன் இயக்கத்தில் நெஞ்சமெல்லாம் காதல் படம் வெளியாகணும்னு எதிர்பார்க்கப்படுது. சுரேஷ் வந்து குழந்தை நட்சத்திரமாகவே 2000 ஆண்டில் திரைப்படங்களை நடித்து திரையுலகில் அறிமுகமானாங்களாம். 2013ஆம் ஆண்டு தான் கீதாஞ்சலி இன்னும் மலையாள திரைப்படத்தில் நாயகியாக நடித்து திரையுலகில் நடிகையாக மீண்டும் நடிக்க தொடங்கியிருக்காங்க. திரையுலகில் அறிமுகமாகி மலையாள திரைப்படங்களை தொடர்ந்து நடித்து வந்துள்ள நிலையில தான் 2015ஆம் ஆண்டு தான் AL Vijay இயக்கத்தில் விக்ரம் பிரபு கதாநாயகனாக நடித்த இது என்ன மாயம் திரைப்படத்தின் மூலம் நாயகியாக நடிச்சும் தமிழ திரையுலகில் நடிக்க தொடங்கியிருக்காங்க. இந்த படத்தில் பெரிதும் அறியப்படாத இவர் பார்த்தோம்னா 2016ஆம் ஆண்டு தான் சிவகார்த்தியுடன் இணைந்து நடித்த படம் தான் ரஜினி முருகன். இந்த படத்தின் மூலமே தமிழ் திரையில பிரபலமாயிருக்காங்க. இத்திரைப்படத்திற்கு பின்னர் தான் இவர் தொடரி, ரேமோ, பைரவா ஆகிய திரைப்படங்களை தமிழ் முன்னணி நடிகர்களுடன் நடித்து தமிழ திரையுலகில் பார்த்தோன்னா முன்னணி நடிகையாக சித்தரிக்கப்பட்டு வர்றாங்க. நடிப்பில் வெளியான படங்களை பார்க்கலாம். இது என்ன மாயம், இதுதான் அவருடைய முதல் படம்னே சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தோம்னா இவருக்கு பெரிதும் அறியப்பட்ட படம் தான் ரஜினி முருகன். அடுத்தது தொடரி, ரெமோ, பாம்புச்சட்டை, பைரவா, சண்டைக்கோழி 2, சீமராஜா, சாமி 2, சர்க்கார், நடிகர் திலகம், தானா சேர்ந்த கூட்டம், மிஸ் இந்தியா, பெண் குவீன், மரக்கர், அரபிக்கடல் சிம்ஹா, அண்ணாத்தா, சாணி காய்தான், குட்லக் சகி, மாமன்னன், ரகுதத்தா, கல்கி, சைரன் பண்ற படங்கள்லாம் நடித்து வெற்றி படங்களாகவே அமைஞ்சிச்சான். சுரேஷ் நடிப்பில் இனி வெளியாக இருக்கும் படங்கள் பார்த்தோம்னா கன்னி வெடி. இந்த படத்தில் ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. இது யார் இயக்க இருக்காங்கன்னா கணேஷ் ராஜ் இயக்கத்தில் பிப்ரவரி 2026ஆம் ஆண்டு தான் வெளியாக இருக்குதா. அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஆண்டே செப்டம்பர் மாதம் 2026 என்ன படம் வெளியாக இருக்குதுன்னு பார்த்தோம்னா ரிவால்வர் ரீட்டா. இந்த படத்தில் ஹீரோயினாக தான் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை யார் இயக்க இருக்காங்கன்னா கே சாந்த்ரு இயக்கத்தில் நடிக்க இருக்காங்க. நடிகை சாவித்ரி வாழ்க்கையை மையமாக கொண்டு உருவான நடிகர் திலகம் கதாபாத்திரத்தில் நடித்ததுக்காகவே கீர்த்தி சுரேஷுக்கு தேசிய விருது கிடைச்சிருக்குது. சமீபத்தில் அட்லி தயாரிப்பில் உருவான பேபிஜான் படத்தின் மூலமே பாலிவுட்டில் அறிமுகமாகி இருந்தாங்களாம். இந்த நிலையில தான் பார்த்தோம்னா நடிக்கும் புதிய படத்திற்கு அக்கா என பெயர் வச்சிருக்காங்க. இதனுடைய ஃபர்ஸ்ட் லுக் டீசர் படக்குழுவை தற்போது வெளியிட்டிருக்காங்க. இந்த டீசர் இணையத்தில் வைரலாகி வருது. தர்மராஜ் செட்டி எழுதி இயக்கியுள்ள இந்த படத்தை வந்து ORF entertainment நிறுவனம் தயாரித்திருக்குதாம். ராதிகா ஆப்தே, ஆதித்யா சோப்ரா, யோகித்ரா மொக்ரா அக்ஷய விதானி, தன்வி அஷ்மி ஆகியோர் இதில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருக்காங்க. இந்த படம் பார்த்தோன்னா நெட்ஃப்ளிக்ஸ் OTT தளத்தில் வெளியாக உள்ளதாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள Cine factory சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.